இருப்பீங்க. Rich Dad Poor Dad, Psychology of Money, இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்கு. ஆனால் Secret of the Millionaire Mind அப்படின்ற இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு புத்தகங்க. இந்த முழு புத்தகத்தையும் கூட நீங்க படிக்க வேணாம். இந்த புத்தகத்துல இருந்து ஒரு 17 பாயிண்ட் சொல்றாங்க. ஒரு 17 கேள்விகள்னு வச்சுக்கோங்களேன். இந்த 17 கேள்விகளை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்க ஒரு ரிச் மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. அந்த பணக்கார மைண்ட் செட் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாலே நீங்க பணக்காரன் ஆயிருவீங்க அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. இப்ப நான் உங்ககிட்ட இந்த 17 கேள்விகளை கேட்கிறேன். இதுல நான் சொல்ற ஒவ்வொரு கேள்விக்கும் ஆமா எனக்கு இந்த மைண்ட் செட் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு பாயிண்ட். 17 கேள்விக்கும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா 17 பாயிண்ட். ஒரு 2 கேள்விகளுக்கு இல்லைன்னு பதில் சொல்றீங்க, அப்போ 15 பாயிண்ட் வாங்கிட்டீங்கன்னா கூட நீங்க ஒரு ரிச் மேன் மைண்ட் செட்ல தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்ல 12ல இருந்து 15 பாயிண்ட் எடுத்தீங்க அப்படின்னா average person, middle class mind செட்ல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் 12 பாயிண்ட்டுக்கும் கீழே வாங்குனீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வெறும் புவர் மைண்ட் செட் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க உங்க மைண்ட் செட்டை முதல்ல மாத்தணும், அதை ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு பேப்பர் அண்ட் பென் எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொல்ற ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் உங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருந்ததுன்னா 1ன்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா 0ன்னு போட்டு. நீங்க பென் அண்ட் பேப்பர் எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, செல்போன்ல நோட் பேட் யூஸ் பண்ணி கூட பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணிக்கோங்க. சின்ன எக்ஸசைஸ் தான், ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஆரம்பிக்கலாங்களா? பணக்காரனுக்கும் ஏழைக்கும் உள்ள 17 வித்தியாசங்கள். First point, rich people believe I create my life, poor people believe life happens to me. பணக்காரர்கள் அவர்களுக்கான வாழ்க்கையை அவர்களே உருவாக்குகிறார்கள், ஏழைகள் வாழ்க்கை போகிற போக்கில் வாழ்கிறார்கள். இந்த கேள்விக்கு யோசிச்சு பதில் சொல்லுங்க. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்களே உருவாக்கி இருக்கீங்களா, இல்ல வாழ்க்கை போற போக்குல வாழ்றீங்களா? உதாரணத்துக்கு இப்ப ஆஃப்டர் கொரோனா 2020க்கு அப்புறம் இந்த 2025 வரைக்கும் இந்த 5 வருஷங்கள்ல நீங்க உருவாக்குன வாழ்க்கையை தான் இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா, இல்ல வாழ்க்கை போற போக்குல அப்படியே வாழ்ந்துட்டீங்களா அப்படின்னு தெளிவா பதில் சொல்லுங்க. ரெண்டாவது point, rich people play the money game to win, poor people play the money game to not to lose. பணக்காரர்கள் வெற்றி அடைவதற்காக மட்டுமே விளையாடுகிறார்கள், ஏழைகள் தோல்வியை தவிர்க்கவே விளையாடுகிறார்கள். பணக்காரங்க எப்போதுமே ஜெயிச்சே ஆகணும், என்னவாது பண்ணியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு விளையாடுவாங்க. அவங்களோட ஆட்டத்துல ஒரு அக்ரஸிவ் இருக்கும், ஒரு வெறித்தனம் இருக்கும், ஜெயிச்சே ஆகணுன்ற கட்டாயம் இருக்கும். ஆனா ஏழைங்க பாஸ் ஆனா போதும், ஏதோ இந்த மாசத்தை ஓட்டுனா போதும், ஜெயிச்சாலும் பரவாயில்ல தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவங்களோட ஆட்டம் இருக்கும். அடுத்த point, rich people are committed to being rich, poor people want to be rich. பணக்காரர்கள் நான் உறுதியா பணக்காரனாவேன், பணக்காரனாவே தான் இருப்பேன் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா ஏழைகளோ பணக்காரன் ஆனாலும் சந்தோஷம், ஆகலைனாலும் சந்தோஷம்னு வாழ்றாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு தெளிவா இருப்பாங்க. எனக்கு பூரி தான் வேணும், எனக்கு இந்த கார் தான் வேணும், எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஒரு தெளிவு இருக்கும். அந்த மாதிரி நான் பணக்காரன் ஆக்கியே தீர்வேன் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட், ஒரு உறுதி அவங்க கிட்ட இருக்கும். ஆனா ஏழைகள் கிட்ட பணக்காரன் ஆனாலும் சந்தோஷம், பணக்காரன் ஆகலைனாலும் சந்தோஷம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட் தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கா? இல்ல கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணுன்ற உறுதி உங்ககிட்ட இருக்கா? நாலாவது point, rich people think big, poor people think small. பணக்காரர்களின் எண்ணங்கள் உயர்ந்த சிந்தனைகளிலேயே உள்ளது. மிகப்பெரிய இலக்குகளை தீர்மானிக்கிறார்கள். ஏழைகள் சிறிய இலக்குகளை தீர்மானிக்கிறார்கள். அடுத்த 5 வருஷத்துல 2030ல நீங்க என்னவாக போறீங்க அப்படின்ற இலக்கு உங்ககிட்ட இருக்கா? அது மிகப்பெரிய இலக்கா? அப்படி இலக்கு இருந்தது அப்படின்னா இப்பவே இந்த நொடியை நீங்க பணக்காரன் தான். ஒருவேளை உங்களுக்கு இலக்கு இல்லைன்னா, அது சின்ன இலக்கா இருந்தால் இந்த கேள்விக்கு நோன்னு பதில் சொல்லுங்க. அஞ்சாவது point, rich people focus on opportunities, poor people focus on obstacles. பணக்காரர்கள் ஒரு புது விஷயத்தில் என்னென்ன வாய்ப்புகள் உள்ளது என யோசிக்கிறார்கள். ஏழைகள் இதை செய்ய முடியாது, இதில் இவ்வளவு தடைகள் உள்ளது, பிரச்சனைகள் உள்ளது என யோசிக்கிறார்கள். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு புது விஷயத்தை பத்தி சொல்றேன். இந்த மாதிரி ஒரு பிசினஸ் இருக்கு, உங்களுக்கு இது செட் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது, ட்ரை பண்றீங்களா அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னா, ஓகே இதுல என்னென்னலாம் பாசிட்டிவ் இருக்கு அப்படின்னு எடுத்த உடனே பாசிட்டிவான விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க பணக்காரன். இல்ல இதுல என்னென்னலாம் நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா இந்த கேள்விக்கு நோன்னு பதில் சொல்லுங்க. ஆறாவது point, rich people admire other rich and successful people, poor people resent rich and successful people. செல்வந்தர்கள் பணக்கார மக்களை ஈர்க்கிறார்கள், அவர்களை பாராட்டுகிறார்கள். ஏழைகள் பணக்கார மக்களை வெறுக்கிறார்கள். அதாவது ஒரு சிலருக்கு பணக்காரங்கனாலே ஒரு வெறுப்பாவே இருக்கும். பணக்காரங்கனாலே தப்பானவங்க, பணக்காரங்க தப்பான வழியில தான் பணத்தை சேர்த்திருப்பாங்க, அவங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கா? இல்ல அப்படிலாம் இல்ல, நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணக்காரங்க மேல மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கேன். இல்ல பணக்காரங்க கூட மேல மதிப்பு மரியாதையெல்லாம் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா பணம் நல்லது, பணம் இருந்தா நிறைய நல்லது செய்யலாம் அப்படின்னு பணம் மேல உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா இந்த கேள்விக்கு எஸ்ன்னு பதில் சொல்லுங்க. ஏழாவது point, rich people associate with positive successful people, poor people associate with negative or unsuccessful people. பணக்காரர்கள் எப்போதுமே அதிகமான நேர்மறை எண்ணங்கள் உள்ள மனிதர்களோடு பழகுகிறார்கள். ஏழைகள் எதிர்மறை எண்ணங்கள் உள்ள மனிதர்களோடு பழகுகிறார்கள். அதாவது இந்த கேள்வியில நீங்க எப்போதுமே பணக்காரங்களோட சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரல. உங்களை விட நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட்ல இருக்க ஆட்களோட சேர்ந்து இருக்கணும். உங்களை விட உயர்ந்த அதிர்வுகள் கொண்ட உயர்ந்த எண்ணங்கள் கொண்ட மனிதர்களோட பழகணும். இப்போ உங்க சர்க்கிள்ல இருக்க நீங்க அதிக நேரம் செலவிடுற ஒரு 4-5 பேர் எடுத்துக்கோங்க. அவங்க உங்களோட பாசிட்டிவான ஆளா, உங்களோட உயர்ந்த எண்ணங்கள் இருக்கா அப்படின்னு யோசிங்க. அப்படி இருந்தா அவங்களோட பழகுங்க. இல்ல உங்க சர்க்கிள்ல இருக்க ஒரு 5 பேர் உங்களை விட நெகட்டிவான மனிதர்கள் அப்படின்னா இந்த கேள்விக்கு நோன்னு பதில் சொல்லுங்க. எட்டாவது point, rich people are willing to promote themselves and their value. Poor people think negatively about selling and promotion. செல்வந்தர்கள் தம்மை பற்றியும் தங்களின் மதிப்பை விளம்பரம் செய்ய தயாராக இருப்பார்கள். ஏழைகள் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ள தயங்குகிறார்கள். அதாவது எப்பயுமே பணக்காரங்க தங்களை ப்ரொமோட் பண்ணிக்க பயப்படவே மாட்டாங்க.
ஆமா, எனக்கு இது தெரியும், எனக்கு இது நல்லா வரும், நான் நல்லா பேசுவேன், எனக்கு இது பண்ண வரும் அப்படின்னு வெளிப்படுத்த தயங்கவே மாட்டாங்க. நீங்க அந்த மாதிரி ஒரு ஆள் தான் எஸ்ன்னு சொல்லுங்க. இல்ல ரொம்ப கூச்ச சுபாவம், எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்த கூட மத்தவங்க கிட்ட வெளிப்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னா நோன்னு பதில் சொல்லுங்க. ஒன்பதாவது point, rich people are bigger than their problems, poor people are smaller than their problems. செல்வந்தர்கள் தங்களுக்கு இருக்கும் பெரிய பிரச்சனைகளை கூட சிறியது, நாம் சமாளித்து விடலாம் என நம்புகிறார்கள். ஏழைகள் சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்கிறார்கள். உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன் பாருங்க. முகேஷ் அம்பானி, பில்கேட்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூட கடன் இருக்கு. ஏன் எலன் மாஸ்க் அவர்களுக்கு கூட கடன் இருக்கு. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு கடன் இருக்கு. ஆனாலும் அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. எப்படி இன்னும் பணத்தை பெருக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடன்களை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? அப்படி வருத்தப்படாதீங்க. எப்படி இன்னும் பெருசா சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க. அந்த பணக்கார மைண்ட் செட் உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. 10வது point, rich people are excellent receivers, poor people are poor receivers. செல்வந்தர்கள் எப்போதும் மற்றவர்களிடமிருந்து உதவிகள், பாராட்டுக்கள், வாய்ப்புகளை பெற தயங்குவதில்லை. ஏழைகள் மற்றவர்களிடமிருந்து எதையாவது ஒன்றை பெற தயங்கி தயங்கி நிற்கிறார்கள். பணக்காரங்க எப்பயுமே ஏதாவது ஒரு வழியில இருந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு பணம் கிடைக்குது அப்படின்னா அதை வாங்கிக்க பயன்படுத்திக்க தயங்கவே மாட்டாங்க. ஐயோ இவங்க கிட்ட போய் நம்ம இதை வாங்கணுமா, இவர்கிட்ட போய் நம்ம இதை கேட்கணுமா அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. உங்ககிட்ட இந்த பழக்கம் இருந்தா எஸ்ன்னு பதில் சொல்லு. 11வது point, rich people choose to get paid based on result, poor people choose to get paid based on time. செல்வந்தர்கள் தங்களுடைய செயல்பாடுகளின் அடிப்படையில் சம்பளம் பெற விரும்புவார்கள். ஏழைகள் நேரத்தின் அடிப்படையில் சம்பளம் பெற விரும்புகிறார்கள். அதாவது பணக்காரனோட ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சின்ன வேலையா தான் இருக்கும், ஆனா அந்த வேலை எனக்கு தான் தெரியும், அதுக்கு நீங்க இவ்வளவு பே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு கூச்சமே இல்லாம கேட்டு வாங்கிக்குவாங்க. உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் தஞ்சாவூர் பெயிண்டிங் பண்றாங்க. ஒரு பெயிண்டிங்க்கு 1,00,000 ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. அவரோட கிளைண்ட்ஸும் கொடுக்க தயாரா இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க. இந்த ஸ்கில்லுக்கு நான் இவ்வளவு சார்ஜஸ் பண்றேன் அப்படின்னு சம்பளமா வாங்க கத்துக்கோங்க. அதை விட்டுட்டு நான் 3 மணி நேரம் வேலை பார்த்தேன், 4 மணி நேரம் வேலை பார்த்தேன், எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா புவர் மைண்ட் செட் தான் நமக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். அடுத்த point, rich people think both, poor people think either or or. வேலையா குடும்பமா, பணமா பதவியா என ரெண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய நேரம் வரும்போது பணக்காரர்கள் ரெண்டையுமே தேர்ந்தெடுப்பது எப்படி என யோசிக்கிறார்கள். ஏழைகள் எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதாவது ஏதாவது ஒரு சாய்ஸை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா எப்படி ரெண்டையுமே நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பணக்காரங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இல்ல ரெண்டுல ஒண்ணுதான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த புவர் மைண்ட் செட் தான் இருக்குன்னு அர்த்தம். அடுத்த point, rich people focus on their net worth, poor people focus on their working income. பணக்காரர்கள் அடுத்த 2 வருடத்தில் நம்முடைய மொத்த சொத்து மதிப்பை பெருக்குவது எப்படி என இன்று யோசிக்கிறார்கள். ஏழைகள் இன்று சம்பளம் வந்தால் போதும் என யோசிக்கிறார்கள். நம்ம இன்னைக்கு பண்ண போற இந்த வேலையால அடுத்த 3 வருஷத்துல நம்ம வாழ்க்கை மாறுமா, இல்ல அடுத்த 5 வருஷத்துல நம்ம வாழ்க்கை மாறுமா அப்படின்னு லாங் டேர்மா யோசிக்கிறாங்க. ஆனா ஏழைகளோ இன்னைக்கு சம்பளம் வந்தா போதும், இன்னைக்கு வயிறு நிறைஞ்சா போதும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. 14வது point, Rich people manage their money well. Poor people mismanage their money well. செல்வந்தர்கள் தங்கள் பணத்தை கையாள்வது எப்படி என கற்றுக்கொண்டுள்ளனர். ஏழைகள் பணத்தை எப்படி திறமையாக நிர்வகிப்பது என தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். எல்லாராலையுமே பணத்தை சம்பாதிக்க முடியும். ஆனால் பணத்தை கையாள்வது எப்படி, பணத்தை பெருக்குவது எப்படி அப்படின்னு ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க தெரியும். பணத்தை எங்க முதலீடு பண்ணணும், பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியுமா அப்படின்னா இந்த கேள்விக்கு எஸ்ன்னு பதில் சொல்லுங்க. இன்னும் சரியா தெரியாதுன்னா நோன்னு பதில் சொல்லுங்க. 15வது point, rich people have their money work hard for them. Poor people work hard for their money. செல்வந்தர்கள் பணத்தை தங்களுக்காக வேலை செய்ய வைப்பது எப்படி என யோசிக்கிறார்கள். ஏழைகள் பணத்துக்காக வேலை செய்கிறார்கள். நான் என்னோட பணத்தை சரியான இடங்கள்ல முதலீடு பண்ணியிருக்கேன். ஒரு 15 வருஷம் கழிச்சு நான் வேலைக்கு போனாலும் போகலைனாலும் அந்த பணம் எனக்கு மாசம் மாசம் ஒரு தொகையா வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதலீடு பண்ணிருக்கீங்களா? அப்படி இருந்தா எஸ்ன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நோன்னு சொல்லுங்க. 16வது point, rich people act in spite of fear. Poor people let fear stop them. செல்வந்தர்களுக்குள்ளும் பயம் இருக்கிறது, ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து செயல்படுகிறார்கள். ஆனால் ஏழைகள் பயம் வந்தவுடன் ஆட்டத்தை நிறுத்திக் கொள்கிறார்கள். உதாரணத்துக்கு இப்ப நீங்க பங்குச்சந்தையிலயோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. திடீர்னு ஷேர் மார்க்கெட் சரியுது, அப்போ அவ்வளவுதான் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணிடுவீங்களா? இல்ல, நான் மாசம் மாசம் தொடர்ச்சியா ஒரு முதலீடு பண்ணிட்டே இருப்பேன், எஸ்ஐபி பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா பணக்கார மைண்ட் செட் இருக்குன்னு அர்த்தம். இல்ல பயத்தோடு இருந்தீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நோன்னு பதில் சொல்லுங்க. 17வது point, rich people constantly learn and grow. Poor people think they already know. செல்வந்தர்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். ஏழைகள் பள்ளி கல்லூரிகளுக்கு பிறகு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில்லை. எனக்கு எல்லாம் தெரியும் என நினைக்கின்றனர். புது புது விஷயங்களை கத்துக்க தயாரா இருக்கணும். இன்னைக்கு புத்தகங்கள் மூலமா, யூடியூப் மூலமா நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் ஏதாவது புது விஷயத்தை கத்துக்கிறீங்களா அப்படின்னா எஸ்ன்னு பதில் சொல்லுங்க. இல்லைன்னா இந்த கேள்விக்கு நோன்னு பதில் சொல்லுங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் அந்த 17 கேள்விகள். இப்ப இந்த 17 பாயிண்ட்ல நீங்க எத்தனை பாயிண்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க 15 பாயிண்ட்டுக்கு மேல வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிச் மைண்ட் செட் இருக்குன்னு அர்த்தம். இல்ல 12ல இருந்து 15 பாயிண்ட் அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜ் மைண்ட் செட் இருக்குன்னு அர்த்தம், மிடில் கிளாஸ் மைண்ட் செட். 12க்கும் கீழே பாயிண்ட் இருந்தீங்க அப்படின்னா புவர் மைண்ட் செட் தான் இருக்குன்னு அர்த்தம். இல்ல நீங்க சும்மா இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, எதுவுமே பண்ணல, பாயிண்ட்ஸ் எல்லாம் கால்குலேட்டே பண்ணல அப்படின்னா இன்னும் மோசமான நிலையில இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறனால மட்டுமே உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை எப்படி நம்ம லைஃப்ல அப்ளை பண்றது, இதுல இருந்து நம்ம ஒரு டேக்அவே எடுத்துட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிக்கிறவங்களால மட்டும்தான் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். இந்த 17 பாயிண்ட்டையும் நான் ஒரு டாக்குமெண்டா கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லயும் இந்த 17 பாயிண்ட்டையும் கொடுத்துருக்கேன். இது எப்பயும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்ல காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மைண்ட் செட்டை உங்களுக்கு எப்போதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்துல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்னால நேரம் கருதி அதெல்லாம் சொல்ல முடியல. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம சேனலோட மெம்பரா மாறிடுவீங்க.
அந்த மெம்பர்ஸ்க்காக சில இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நான் போடுவேன். அந்த மெம்பர் ஒன்லி வீடியோஸ்ல இந்த புத்தகத்துல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெள்ள தெளிவா பாயிண்ட் பை பாயிண்டா முக்கியமான கோட்ஸோட சொல்லியிருக்கேன். வாய்ப்பு இருந்தா ஜாயின் பட்டன்லயும் இணைஞ்சிருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்களை நான் வீடியோவை போட எனக்கும் அது உதவியா இருக்கும். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.